ஏப்ரல் பதினேழு இன்றைக்கு நாம் இயேசுவின் ஒட்டுமொத்த வாழ்க்கையே பிரதிபலித்த புனித வியாழன் திருச்சடங்கை பற்றி சிந்திப்போம் இயேசுவின் பாதங்கள் சடங்கை அவரின் ஒட்டுமொத்த வாழ்வோடு ஒப்பிடுகிறார் ஒரு அறிஞர் இயேசு அதாவது கடவுளின் மகன் பந்தியிலிருந்து அதாவது விண்ணகத்திலிருந்து எழுந்ததும் மேலுடையை அதாவது இறை இயல்பை கழற்றி வைத்துவிட்டு ஒரு துண்டை அதாவது மனித இயல்பை எடுத்து இடுப்பில் கட்டி கொட்டிலில் பிறந்தார் அதாவது பின்னர் ஒரு குவளையில் தண்ணீர் அதாவது அவரது இரத்தம் எடுத்து சீடர்களுடைய அதாவது நம்முடைய பாதங்களை பாவங்களை கழுவி இடுப்பில் கட்டியிருந்த துண்டால் அதாவது மனித இயல்பால் துடைக்க தொடங்கினார் அவர்களுடைய காலடிகளை கழுவிய பின் அதாவது இறந்து உயிர்த்த பின் இயேசு தம் மேலுடையை அதாவது தன்னுடைய இறை இயல்பை அணிந்து கொண்டு மீண்டும் பந்தியில் அதாவது தனது வானக தந்தையிடம் அமர்ந்தார் அதாவது திரும்பி சென்றார் வேறு வகையில் சொல்லப்போனால் புனித வியாழன் திருச்சடங்கு இயேசுவின் ஒட்டுமொத்த வாழ்க்கையையே பிரதிபலிக்கிறது